என்னதான் நடக்கு பாமகல?
இந்த பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பித்ததன் நோக்கமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம். இவர்களுடைய பிரச்சனை வந்து 2024 நாடாளுமன்ற தேர்தலே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் ஏறக்குறைய அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்திருக்கு. ஒரு கட்சிக்குள் இந்த மாதிரியான அப்பா பையனுக்குள்ள நடக்கக்கூடிய விஷயம்ங்கிறது கட்சியினுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு, அடுத்த கட்ட முன்னேற்ற சூழ்நிலையின் கைதியாக இன்னைக்கு இருக்கிறாரு. இது பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள் மத்தியில ஒரு பெரிய ஒரு
Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு சுபைர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
கடந்த டிசம்பர் மாதத்திலிருந்தே பாமகல உட்கட்சி பூசல் போயிட்டே இருந்தது. அப்பப்போ அன்புமணி ராமதாசும் ramadoss அவர்களும் செய்தியாளர்களை சந்திச்சு அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுகள்லாம் இல்லை அப்படிங்கிறது மாதிரியான ஒரு தகவலை சொன்னாங்க. ஆனால் இன்றைய தினம் காலையில ramadoss அவர்கள் செய்தியாளர்களை சந்திச்சு சில உருக்கமான சில தகவலை சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இப்போ திரு அன்புமணி அவர்களும் செய்தியாளரை சந்திச்சிருக்கிறாங்க. என்னதான் நடக்கு பாமகல?
இந்த பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பித்ததன் நோக்கமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான ஒரு இயக்கமாக ஒரு கட்சி ஆரம்பிக்கிறார். வன்னியர் சங்கமாக இருக்கிறது, அப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சியாக ஆரம்பிக்கிறது. கட்சி ஆரம்பிக்கிற பொழுது பார்த்தா குன்னங்குடி அனிஃபா போன்றவர்கள், KM Sharif போன்றவர்கள், பழனி பாபா போன்றவர்கள், ஜான் பாண்டியன் போன்றவர்கள்லாம் அந்த கட்சியில் அன்னைக்கு இருக்காங்க. அப்புறம் அன்னைக்கு பெரும் திரளான திராவிட இயக்க ஆதரவாளர்கள், தமிழ் உணர்வாளர்கள்லாம் அவங்க சேர்றாங்க. பெரிய கூட்டத்தை சேர்க்கிறார்.
ம்
எப்படி நீதி கட்சி வந்து பிராமணர் அல்லாத ஒரு இயக்கத்தை உருவாக்கணும்னு அன்னைக்கு உருவாக்கணுங்களோ அதே போல பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக ஒரு இயக்கத்தை ஒரு சமூக நீதி இயக்கமாக மாற்றணும்னு உருவாக்குறார் ramadoss.
ம் ம்
அவர் கட்சி ஆரம்பிச்சதனுடைய நோக்கம் சரியான பாதை, சரியான விஷயத்தை தான் நோக்க கையில் எடுக்கிறார். தென் மாவட்டங்கள் முழுவதுமே ஜான் பாண்டியனும் பழனி பாபா போன்றவர்களும் கூட்டு போய் கூட்டு போய் அவர் அறிமுகப்படுத்தி, இவர் தான் டாக்டரு, இவர் வந்து நம்ம இந்த மாதிரியான பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான ஒரு இயக்கமாக உருவாக்கியிருக்காருன்னு அவர் அறிமுகப்படுத்தியது இவங்க தான்.
ம் ம் ம்
தமிழ்நாட்டுடைய எல்லா சந்து பந்துகள்லாம் கூட்டு போய் இவர் அறிமுகப்படுத்துறாங்க. அதற்கு பிறகு தனியாக நிற்கிறாங்க, ஜெயிக்கிறாங்க. பண்ருட்டி ராமச்சந்திரன் வர்றாரு, ஒரே ஒரு நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறாரு, ஒரு யானை சின்னத்தில் நிற்கிறாங்க வச்சாலும் தெரியும்.
ஆமா, சட்டமன்றம்.
ஆனால் அதற்கு பிறகு கூட்டணி மாற்றி மாற்றி வச்சதுல கட்சியுடைய கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அதனுடைய கொள்கை நிலைப்பாடுகள்லாம் அப்படி அப்படி மாறி அது ஒரு சாதி ரீதியான ஒரு கட்சியாக முத்திரை குத்தப்படுது.
ம் ம் ம்
அதிமுக கூட்டணி இருப்பாங்க, திமுக கூட்டணி இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா நாங்கள் வந்து பொதுக்குழுவை கூட்டி ஒரு ஓட்டு போட போகிறோம், யாருக்கு ஓட்டு போடுறோம், பொதுக்குழு ஓட்டு போடுறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த கட்சியோட கூட்டணி வைக்க போகிறோம், இந்த மாதிரியான வேலையெல்லாம் செஞ்சிருந்தாங்க.
ம்
அப்போ கட்சி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அப்படியே வந்து குறுகி ஒரு சாதிய முத்திரையோட சாதிய கட்சியாக அப்படி வந்துடுது.
ம்
அதற்கு பிறகு என்னன்னா அவங்க பண்ண பெரிய தப்பு வந்து 2016 மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி, ஒரே கையெழுத்தில் ஒரு சொட்டு மது இல்லாத தமிழகம், நாங்கள் தான் முதலமைச்சர்னு ஒரு கேம்பெயின் ஒன்று பண்ணுறாங்க.
ம் ம்
அதான் அங்கே சறுக்குன சர்க்கிள் தான் தொடர்ந்து இன்னைக்கு வரைக்கும் எந்திரிக்கவே முடியல.
ம்
எப்பவுமே ஒரு கட்சி, அரசியல் கட்சி வந்து உள்ளாட்சி அமைப்புகளில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். உள்ளாட்சி அமைப்புகளில் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் கட்சி பலமாக இருக்கும். ஏன்னா கட்சி நிர்வாகிகளுக்கு உள்ளாட்சி அமைப்பில் ஒரு கவுன்சிலரோ, ஊராட்சி மன்ற தலைவர், பேரூராட்சி தலைவரோ அந்த மாதிரி ஒரு பொறுப்பில் இருக்கப்ப தான் அந்த கிராமந்தோறும் இறங்கி வேலை செய்வாங்க.
ம்.
அப்போ இந்த கட்சியை, பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் கடந்த 10 ஆண்டுகளில் ஆளும் கட்சியோட கூட்டணியாகவே இல்லை.
ஓகே.
திமுக அதிமுக கூட பெருசாக கூட்டணி தனியாகவே இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது கட்சி கொஞ்சம் கொஞ்சமாக கட்சி நிர்வாகிகள் வந்து வெளியில் ஏற ஆரம்பிச்சாங்க, கொஞ்சம் பலம் இழந்து போகுது. இந்த நேரத்தில் தான் இளைஞரணி தலைவராக இருந்த அன்புமணியை வந்து தலைவராகிறார்.
ம்.
தலைவராகின பிறகு முழுவதுமாக கட்சி அன்புமணி கையில் போயிருது. அவர் தான் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகளை பூரா, மாவட்ட செயலாளர் இருக்கட்டும், மாநில அளவில் இருக்கக்கூடிய பொறுப்புகளை எல்லாம் அவர் தான் போறார்.
ம். ம்.
அவர் போட்டு தான் கட்சியை இன்னைக்கு இந்த அளவுக்கு உருவாக்கி வச்சிருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் அவருடைய இன்னொரு மகளுடைய மகன் முகுந்தனை வந்து கட்சியோட இளைஞரணி பொறுப்பாளர் தலைவராக போறாரு.
ம்.
அப்போ இவருக்குள்ள ஒரு சின்ன ஒரு கருத்து ஏற்படுது.
ம்.
இது வெளியில சொல்லப்பட்ட விஷயம். வெளியில சொல்லப்பட்ட விஷயமா இருந்தாலும் பொறுப்பு போடுறாரு அதுக்காக நடந்ததா இருந்தாலும் கூட உள்ளுக்குள் நடந்த விஷயம். இவர்களுடைய பிரச்சனை வந்து 2024 நாடாளுமன்ற தேர்தலே ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ம்.
அப்பயே மிகப்பெரிய பிரச்சனை நடந்திருக்கு.
ம்.
என்ன சொல்றேன், கட்சிக்குள்ளே வீட்டுக்குள்ளே நடந்திருக்கு.
உள்ளுக்குள்ள கட்சிக்குள்ளே. ம். ம்.
அதிமுக பாஜக கூட்டணி வேணான்னு நான் சொன்னேன், ஆனா வந்து அன்புமணி வந்து காலில் விழுந்து கதறினாரு, வேற வழி இல்லை நான் தற்கொலை பண்ணிக்கிறேன்னாரு, அதனால நான் வந்து ஒத்துக்கிட்டேன், எனக்கு தெரியும் இது வந்து தோல்வியான கூட்டணி.
ம். ம். ம்.
இதே இது நான் அதிமுக கூட்டணியில் போயிருந்தா குறைந்தபட்சம் 4 நாடாளுமன்ற உறுப்பினர் நமக்கு இருந்திருப்பாங்க. இன்னைக்கெல்லாம் இதெல்லாம் நம்ம சொல்ல, இன்னைக்கு anbumani ramadoss அவர்கள் வந்து இன்னைக்கு கொடுத்துருக்க சொன்ன விஷயம் மனமுருகி சொல்லியிருக்காரு.
ம். இன்னைக்கு அவரு செய்தியாளர் சந்திப்பில் சொல்லியிருக்கார். ம்.
கட்சி நான் உருவாக்கி வச்சிருந்த கட்சி இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கு, நான் சொல் பேச்ச கேட்கல, வேணாம் வேணாம்னு சொல்ல போய் பாஜக கூட கூட்டணி வச்சு இன்னைக்கு கட்சி வந்து ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கிடையாது அப்படின்னு மாதிரி பேசுறாரு.
ம்.
இது வந்து நம்ம ஒரு விஷயத்தை பார்க்கணும். அகில இந்திய அளவுல பாஜகவோடு எந்தெந்த கட்சியெல்லாம் கூட்டணி வச்சுச்சோ அந்த கட்சியெல்லாம் பல துண்டுகளாக சிதறி போயிருக்குங்கிறது வரலாறு.
ம்.
அது நம்ம நிறைய தமிழ்நாட்டை எடுத்துக்கலாம், அதிமுக எடுத்துக்கலாம், தேமுதிக எடுத்துக்கலாம். தேமுதிக அந்த மாதிரியான ஒரு நிலைமையில இருக்கு.
ம்.
இன்னைக்கு பாமக எடுத்துக்கலாம், மகாராஷ்டிரா எடுத்துங்க, உத்தவ் சிவசேனா உத்தவ் தாக்கரே என்ன மாதிரி ஆனாரு, அந்த கட்சி எத்தனை பிளவா போச்சுன்னு, மெஹபூபா முஃப்தி காஷ்மீர்ல என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். பல கட்சிகளை சொல்லலாம். பாஜகவோடு கூட்டணி வச்ச கட்சிகள்லாம் பல துண்டுகளாக சிதந்து போனதான் வரலாறு. அந்த கட்சிகளை பலப்படுத்த விட மாட்டாங்க. இதான் நடந்திருக்கு இந்த மாதிரி. இப்ப பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் ஏறக்குறைய அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்திருக்கு, பிளவுபடக்கூடிய நிலைமை வந்திருக்கு. அப்ப தேர்தல் முடிவுகளை எடுப்பதில் அப்பாவுக்கும் பையனுக்கும் ரெண்டு பேருக்கும் மாறுபட்ட கருத்து இருக்கு.
ம். ம்.
24 தேர்தலில் வேணாங்கிறார், பாஜக கூட்டணியே வேணாம் அப்படிங்கிறாரு. இவர் வழிகட்டாக பாஜக கூட்டணிக்கு போறாரு, அதனால பெருசா ஜெயிக்க முடியல. அப்புறம் அவருடைய கணக்கு, ஒரு மூத்த அரசியல்வாதியா அவர் கணக்கு சொல்றாரு, அதிமுக கூட்டணியில நம்ம இருந்தோம்னா கண்டிப்பாக கடலூரா இருக்கட்டும், கள்ளக்குறிச்சியா இருக்கட்டும், இந்த பக்கம் திருவண்ணாமலையா இருக்கட்டும், குறைந்த தருமபுரியெல்லாம் கண்டிப்பாக ஜெயிச்சிருப்பாங்க.
ம்.
அதிமுக பாஜக பாமக கூட்டணியாக இருந்தா குறைந்தபட்சம் ஒரு 3 நாடாளுமன்ற உறுப்பினர்லாம் வந்திருப்பாங்க.
ம்.
இதில் கண்ணுக்கு தெரிஞ்சே கை நிலை போயிருச்சு, கட்சி ஒரு பலகீனமாக போயிட்டு இருக்கு, எனக்கு ஒரு கோபம் இருக்கு. ரெண்டாவது தன்னை மதிக்கிறது இல்லை, எல்லா முடிவும் அவரே எடுக்கிறாருங்கிற ஒரு பெரிய கோபம் இருக்கு.
ம்.
இதனுடைய வெளிப்பாடு தான் இப்போ 2026 தேர்தல் வருது. இப்போ கூட்டணி சம்பந்தமா பேச்சுவார்த்தை நடக்கிறாங்க. இப்பயும் அதே முடிவு எடுக்கிறாரு, பாஜக கூட்டணி வேணாங்கிறதுல முடிவுல தெளிவா இருக்காரு.
சரி.
ramadoss அவர்களை பொறுத்து தெளிவா இருக்கார், பாஜக கூட்டணி வேணாம், தமிழ்நாட்டில் பாஜக கூட்டணி எடுபடாது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக இருக்கிறார்.
ம்.
கூட்டணியை விட்டு வெளியே வந்துருவோம், அப்புறம் நம்ம எந்த கட்சி கூட்டணிக்கு போறோங்கிறது அப்புறம் முடிவு பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்கிறார்.
ம்.
ஆனால் இவர் என்ன பண்றாரு, இப்பயும் அதே மாதிரியான ஒரு அப்பா பையனுக்குள்ள ஒரு வாக்குவாதமாக இருக்கு. ஒரு பாட்டில கொண்டு போய் எரிஞ்சிருக்காரு. நல்ல வேளை அம்மா பக்கத்துல விழுக போச்சு, தப்பிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்றார். ராமதாஸ் எல்லாமே இன்னைக்கு அவர் மனம் விரும்பி அவர் வாயால் சொன்னதுதான் எல்லாமே. அப்படிங்கும்போது ஒரு உச்சக்கட்ட உட்கட்சி பிரச்சனை வந்து இன்னைக்கு வீதிக்கு வந்திருக்கு.
ம்.
அப்படிங்கும்போது கட்சி ஒரு மேலும் மேலும் பலகீனம் ஒரு 10 மாசத்துக்குள்ள தேர்தல் வர போறப்ப ஒரு கட்சிக்குள் இந்த மாதிரியான அப்பா பையனுக்குள்ள நடக்கக்கூடிய விஷயம்ங்கிறது கட்சியினுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு, அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கு யார் நம்பி இவர்களோட கூட்டணி வைப்பாங்க?
ம்.
ஒரு கட்சிக்கு ஒரு பெரிய பலகீனம் தான்.
டாக்டர் ராமதாஸ் அவர்கள் இந்த கூட்டணியை விரும்பலைனாலும் மேல் மேலும் வந்து இதே கூட்டணியில இருக்கணும்னு anbumani ramadoss சார் விரும்புவதற்கு காரணம் என்ன?
இல்லை, anbumani ramadoss வந்து 2004 அன்னைக்கு வந்து மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கார்.
ம்.
அப்போ வந்து தனியார் மருத்துவக் கல்லூரிகளுக்கு அனுமதி கொடுத்ததில் முறைகேடு நடந்திருக்குன்னு அவர் மீது வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு.
ம்.
அவரிடம் உதவியாளராக இருந்த தேசாய் அப்படிங்கிற ஒரு உதவியாளர் மீட்டில் வந்து ஏகப்பட்ட ரூபா பணம் பிடிபட்டது. அவர் மீது வழக்குகள் இருக்கு.
ம்.
இப்போ இந்த வழக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியில வந்தால் வழக்கு நமக்கு நெருக்கடி கொடுப்பாங்க, நம்ம கண்டிப்பாக அதை வந்து தப்பிக்க முடியாதுங்கிற ஒரு அச்சம் இருக்கு அவருக்கு. அதனாலதான் அவருக்கும் தெரியும் இந்த கூட்டணி தமிழ்நாட்டில் பெருசாக வெற்றி பெற முடியல, தொடர்ந்து தோல்வியாக தான் இருக்கு. அப்படிங்கும் போது வேற வழி இல்லை, வெளியில வந்தால் நமக்கு நெருக்கடி கொடுப்பாங்க, வேற நம்மளை காப்பாற்றிக்கிற முடியாது. இன்னைக்கு ராமதாஸ் தான் சொன்னார், இந்த கூட்டணிக்கு போறதுக்காக என் காலில் விழுந்து கதறினாருங்கிற மாதிரிலாம் சொல்றாரு.
ம்.
அப்ப அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு சூழ்நிலை கைதியாக இன்னைக்கு அன்புமணி மாட்டியிருக்கிறாருங்கிறதான் பார்க்கணும். அவர் விருப்பப்பட்டு பாஜக கூட்டணி இருக்கிறாரோ இல்லையா தெரியாது, ஆனா அவருக்கு இதுல விருப்பம் கிடையாது. ஆனாலும் வேற வழி இல்லாம அங்க இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையின் கைதியாக இன்னைக்கு இருக்கிறாரு. இது பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள் மத்தியில ஒரு பெரிய ஒரு அதிர்வலை இன்னைக்கு ஏற்படுத்திச்சு. காலையில இருந்து பார்க்குறப்ப பலரும் வந்து சமூக வலைதளங்களும் சரி நேரையும் சரி தன்னுடைய வருத்தத்தை தெரிவிக்கிறாங்க.
ம். ஆனா இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்புல தன்னுடைய சத்தியத்தை மீறிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு வருத்தப்பட்டு ஒரு அறிக்கை கூட விட்டுருக்காரு செய்தியாளர் சந்திப்புல.
இல்ல, சத்தியத்தை மீறிட்டாருன்னா அவர் தான் சத்தியத்தை காப்பாற்றணும்.
ம்.
ஏன் மீறினாரு? மீறினதன் விளைவு தான் குடும்பத்தை கட்சிக்குள்ள கொண்டு வந்தது. ஒவ்வொருத்தவங்களா வர்றாங்க. முதல்ல மகனை கொண்டு வர்றாரு, அப்புறம் மருமகள், அப்புறம் இன்னொரு பேரன், இப்படி இவங்களுள்ள தானே போட்டி. இப்போ இன்னைக்கு மூந்தன் இவர் நியமிச்ச மூந்தன் ரிசைன் பண்ணியிருக்காரு.
ம்.
நீங்க மூந்தனுங்கிறது யாரு? அன்புமணியோடைய சொந்த அக்கா பையன்.
அக்கா பையன்.
இவருக்கு தன்னுடைய மகனுடைய மகன், மகளுடைய மகன், எல்லாமே குடும்பம் தானே.
ம்.
குடும்பம் கட்சிக்குள்ள வர்றப்ப தானே பிரச்சனை வருது. இப்ப எந்த கட்சிக்குமே இது ஒரு ஒரு பெரிய ஒரு பலகீனம் தான். அது தேர்தல் நேரத்தில் நடக்கிறது வந்து கூட்டணி பேரத்துக்கு வழியே இல்லாமல் போயிடும்.
இப்ப பேரனுக்கு கொடுத்த பதவியா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து மகனுக்கு கொடுத்த பதவியா இருக்கட்டும், இது எல்லாமே ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பிரஸ் மீட்ல சொல்லி இருக்கிறாரு.
இல்லை, நிர்பந்தத்தின் அடிப்படையில் அதான் சொல்றாரு, வந்து காலில் விழுந்தாரு, இல்லைன்னா நான் வந்து தற்கொலை பண்ணிக்கிறோங்கிறாரு.
எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணியிருக்கிறாரு. வேற வழியெல்லாம் பையன் மகனாச்சு, வேற வழி இல்லாமல் நான் வந்து நிர்பந்தப்படுத்தி தான் அந்த கூட்டணிக்கு என்னை ஒத்துக்க வர வச்சாங்க. என் முழு அதுல என்ன சொல்ல வர்றாருன்னா, முழு மனதோடு நான் வந்து பாஜக கூட்டணி நான் இல்லை, நான் வேற வழி இல்லாமல் நிர்பந்தப்படுத்தி அரைகுறை மனசோட வச்சாங்க, அது ரிசல்ட்டும் இப்படி வந்துருச்சு அப்படிங்கிறதான் அவர் நிர்பந்தப்படுத்தியிருக்காருன்னா இதுதான் நிர்பந்தம்.
ம்.
மகன் வந்து தன்னுடைய எமோஷனலாக அவரை வந்து பிளாக்மெயில் பண்ணியிருக்கிறாரு, வேற வழி இல்லாமல் ஒத்துருக்காரு.
இன்னைக்கு ramadoss அவர்கள் வந்து செய்தியாளர் சந்திப்புக்கு பிறகு சமீபத்தில் இப்போ anbumani ramadoss ஒரு செய்தியாளர் சந்திப்புல சமூக ஊடக பிரிவு நிர்வாகிகளை மாவட்ட ரீதியாக 3 நாட்கள் சந்திக்க போறார் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு செய்தி வந்திருக்கு ஹாட் நியூஸா. இப்போ சமூக ஊடக பிரிவை முதல் முதல்ல சந்திக்கிறதுனால இது வந்து தன்னுடைய ஆதரவாளர்கள்ட்ட இன்னும் செய்திகளை போறதுக்கு ஒரு வழிவகுக்கும். இந்த 3 நாள் வந்து சந்திப்பு அப்படிங்கும்போது அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிட்டுறது?
இல்லை, சமூக ஊடக பிரிவுங்கிறது தான் இன்றைக்கி முக்கியமான பிரிவாக இருக்குது எல்லா துறையிலையுமே, எல்லா கட்சிகள்லையுமே. அப்படிங்கும்போது அதன் வழியாக தான் செய்தி போகுது. இன்னைக்கு பெருசாக போய் செய்திக்கு சேர்றதே அது வழியாக தான்.
ம்
அப்போ அதை முதல்ல ஸ்டாப் பண்ணணும். தனக்கு எதிரான கருத்துக்களோ தனக்கு எதிரான விமர்சனங்களோ வேகமாக போயிடக்கூடாது அப்படிங்கிற அந்த அணியை முதல்ல ஷார்ப் பண்ணணும். அதாவது ஹிட்லர் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஹிட்லர் எந்த ஸ்டேட்லையும் படையெடுத்தாலும் அவர் முதல்ல கைப்பற்றுறது என்னென்னா ரேடியோ ஸ்டேஷன் தான்.
ம் ம்
ரேடியோ ஸ்டேஷன் வந்து தகவல் தொடர்பை முற்றிலுமாக துண்டிச்சுட்டு தான் அந்த இதை பண்ணுவார். அப்போ இந்த சமூக ஊடக பிரிவுங்கிறது இன்றைக்கி முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. சோசியல் மீடியாவாக இருக்கட்டும், மற்ற மெயின் ஸ்ட்ரீமாக இருக்கட்டும், அது முக்கியமான விஷயமாக இருக்கட்டும். அப்போ அது வழியாக தான் செய்தி போகுது, அதை முதல்ல கண்ட்ரோல் பண்ணணும் அப்படி நான் கூட நினச்சேன் கொஞ்சம் நாள் ஆறப்படுவார் இந்த பிரச்சனை, அதுக்கு பிறகு தான் கையில் எடுப்பாருன்னு பார்த்தா இவர் ரொம்ப வேகமாகவே இருக்கிறார்.
ம்
இப்போ இதெல்லாம் இவருடைய இதெல்லாம் பார்க்குறப்ப தனியாக பனையூரில் இன்னொரு கட்சி அலுவலகம் ஆல்ரெடி வச்சிருக்கிறாரு.
ம்
அதில் போர்டே எடுத்து மாட்டிடுவாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
பாமக 1, பாமக 2, இல்லாட்டி பாமக நான் தான் அப்படிங்க போறாராங்கிறது தெரியல. ஆக மொத்தம் தனியாக ஒரு அணியை தொடங்கிட்டார், தனியாக ஒரு வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கு உண்டான கட்டமைப்பெல்லாம் 3 நாள் சந்திக்க போறாருங்கிறது, தனியாக அவர் பயணிக்க போகிறார் அன்புமணிங்கிறது வெட்ட வெளிச்சமாக தெரியும்.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.